ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சில பேர் வந்து வாழ்க்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா கடனோடவே போராடிட்டு இருப்பாங்க. சில அன்பர் வந்து பார்த்தீங்கன்னா நோயோடு போராடிட்டு இருப்பாங்க. சில அன்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இது போல் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு உங்களுக்கு ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடு முறைகள் என்ன, என்ன வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள், நோய் சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிவர்த்தி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து இரவு நேரம் 1 மணி நேரம், சரிங்களா, இரவு நேரத்தில் வந்து 1 மணி நேரம் வேப்ப எண்ணெயில் விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. சுத்தமான வேப்பெண்ணெய் வாங்கி ஒரு அகல் விளக்கு ஒன்று வாங்கி வச்சு அதில் 50 மில்லி வேப்பெண்ணெயை ஊற்றி 1 மணி நேரம் உங்கள் வீட்டில் வேப்பெண்ணெய் விளக்கு எரியுது அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். இந்த வழிபாடு முறை மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்கிறீங்க, வாரத்தில் 2 நாள் போகிறோம், 3 நாள் போகிறோம், எப்படி வேணாலும் போயிட்டு வாங்க. போகிற நேரங்களில் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து ஒரு 21 அரச மரத்து இலையை பறித்து அதை மாலை கட்டி அந்த விநாயகர் பெருமானுக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, எப்பேற்பட்ட கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். இதை மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஊரில் இருக்கிற அம்பாள் தெய்வங்கள், காளியம்மன், மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்கள் உங்கள் ஊரில் இருக்கும்ல, அந்த கோவிலுக்குள்ளே வந்து இடங்கள் வந்து நல்ல சௌகரியமாக இருக்குது. அந்த கோவிலில் வந்து அப்படி இருக்கிற இடங்கள்ல வந்து 2, சரிங்களா, 2 வேப்ப மர கன்றுகளை கொண்டு போய் அங்கே நட்டு விட்டுட்டு அடிக்கடி போய் நீங்கள் போய் தண்ணி ஊற்றி அதை வளர்த்து விட்டுட்டு வர அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் அப்படி அடியோடு அழிந்துவிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக அல்லது காட்டுக்குள்ள எல்லையோரமாக ஒரு காவல் தெய்வங்கள் இருக்கிறது அல்லது விநாயகர் பெருமான் கோவிலே இருக்குன்னு வைங்களாம். அந்த தெய்வம் வந்து மொட்டை வெயிலில், குத்து வெயிலில் வந்து இருந்து இருக்குதுல்ல, அந்த தெய்வத்துக்கு நிழல் தரும் மரமாக ஒரு அரச மர கன்று ஒன்று வாங்கி அந்த இறைவன் சன்னிதானத்தில் போய் நீங்கள் நட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து அதையும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வளர்றதுக்கு வர நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை பாதுகாத்து வந்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எப்பொழுது அந்த மரம் வளர ஆரம்பிக்குதோ அப்பொழுது உங்கள் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். அப்போ இது போன்ற பரிகாரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கலாம். சரி, இந்த கோவிலில் விளக்கு போடுற விஷயம் வந்து கோவிலில் எப்படி போடுறது? அம்பாள் கோவில்களில் போய் இந்த வேப்பெண்ணெய் விளக்கு போடலாமான்னா கண்டிப்பாக போடலாம். எல்லா கோவிலையும் நீங்கள் வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். ஆனால் சில கோவிலில் வந்து கோவில் நிர்வாகத்தில் வந்து கேட்டுக்குங்க, வேப்பெண்ணெய் விளக்கு போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி விளக்கு எந்த விளக்கு வேணாலும் போடலாம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும்போது அது மாரியம்மனாக இருந்தாலும் சரி, காளியம்மனாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், நீங்கள் விரும்பி கும்பிடக்கூடிய தெய்வம், நீங்கள் அடிக்கடி எந்த கோவிலுக்கு விரதம் இருக்கீங்களோ, எந்த தெய்வத்தை நோக்கி தவம் இருக்கீங்களோ அந்த கோவிலுக்கு அந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும் பொழுது அதில் வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போடலாமான்னு கேட்கக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போடக்கூடாது. மண் விளக்கு, அகல் விளக்கு வாங்கி அதில் தான் நீங்கள் அந்த வேப்பெண்ணெய் விளக்கு போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கணும். அப்படி போடும்போது உங்களுடைய பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அடியோடு அந்த தெய்வங்கள் கண்டிப்பாக அழிக்கும். இதுக்கு ஜாதகமும் தேவையில்ல, சரிங்களா? ஜாதகமும் தேவையில்ல, ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. வாழ்நாளில் இருக்கிற பிரச்சனையை, ஒட்டுமொத்த பிரச்சனையும் உங்களுக்கு நிவர்த்தி வரும். அதே சமயத்தில் இன்னொரு வழிபாடு முறையை தெளிவாக சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு வழிபாடு முறை அப்படின்னு சொன்னால், இறைவன் கையில், சரிங்களா, வச்சிக்கிறதுக்காக திரிசூலம் வாங்கி கொடுங்க. ஆண் தெய்வமாக இருந்தால், அது காவல் தெய்வமாக இருந்தால் அருவா கம்பு, அந்த இறைவன் கையில் கருவறைக்குள்ளே உட்கார்ந்துருக்கும் போது என்ன ஆயுதம் கையில் வச்சிருப்பாரோ அந்த ஆயுதத்தை கொண்டு அந்த இறைவனுக்கு வாங்கி கொடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயுதங்களை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஆயுதம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி லக்கணப்படி 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானம், நோய் ஸ்தானம், கோர்ட்டு கேஸ் சொல்லக்கூடிய அந்த 6ஆம் இடம் ஸ்தானம் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதான் எனக்கு ஜாதகமே இல்லையப்பா, நீ எப்படி சொல்கிறது? இந்த அமைப்பு இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை உருவாகிட்டு இருக்குன்னா அங்கே அந்த அமைப்பு இருந்தால் தான் உங்களுக்கு உருவாகும். ஜாதகம் இருக்குங்கிற அவசியம் கிடையாது. அப்போ 6ஆம் இடம்ங்கிறது என்ன? அடிக்கடி சண்டைக்கு உண்டான இடம், கோர்ட்டு கேஸுக்கு உண்டான இடம். அப்போ அடிக்கடி சண்டை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அருவா கம்பை தூக்குவோம், வந்து படுறா அப்படின்ட்டு, சரிங்களா? அந்த அருவா கம்புண்ட உண்டான ஸ்தானம் வலுவாக இருக்கிறனால அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆயுதத்தை, ஒரு பொருளை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இறைவன் கையில் கொண்டு போய், எப்பா எனக்கு வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்தா பொடி, இந்த ஆயுதத்தை வச்சுக்க, இதை வச்சு என் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொண்டு அந்த இறைவன் கையில் ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த இறைவன் அந்த திரிசூலம், அந்த வேல், அந்த அருவா கம்பு போன்ற ஆயுதங்களை கையில் எடுத்து உங்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி பண்ணுவான். இதையும் தாண்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வக்கரமான தெய்வங்கள், உக்கிரமான தெய்வங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஆயுதங்களை வாங்கி கொடுப்பது மிகப்பெரிய யோகம். இதுதான் பிரச்சனை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஏன்னா ஒரு சாந்தமான தெய்வம், கிராமங்களில் இருக்கிற அம்பாள் தெய்வங்கள் சொல்லக்கூடிய மாரியம்மன் தெய்வங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம தேவதைகள். இந்த தேவதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிரச்சனையை போய் சொன்னோம், போய் அம்மா ஒரே பிரச்சனை இருக்குன்னாச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சரி சரி போடா போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கோபமாக இருக்கிற தெய்வங்கள், இந்த தெய்வத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம போய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போய் மன்றாடி வழிபாடு செஞ்சுட்டு, அட போமா நானும் வந்து டெய்லி விளக்கு போட்டு தான் இருக்கிறேன், நீ நோயும் சரி பண்ண மாதிரி தெரில, கடனையும் தீர்த்த மாதிரி தெரில, கோர்ட்டு கேஸும் பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி தெரில, நீ எங்கே சரி பண்ணி தர போகிற அப்படின்னு சொல்லி நம்ம மனசு உடஞ்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு ஆத்திரம் வரும்.
என்னது, நான் இருக்கும்போது உன் பிரச்சனை உனக்கு வந்து தீரலையா, இப்போ நான் பிரச்சனை தீர்த்த ஆரம்பாரா அப்படின்னு சொல்லி அந்த தெய்வங்கள் உடனே கோவப்பட்டு உங்களுடைய எதிரித்தன்மை என்று சொல்லக்கூடிய கடன் நோய் பிரச்சனையை கண்டிப்பாக கருவறுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரனை வதம் செய்கிற தெய்வங்களை கணக்கு பண்ணி பாருங்கள், வக்கரமாக இருக்கிற தெய்வங்கள், உக்கரமாக இருக்கிற காளியம்மன் போன்ற தெய்வங்களை கணக்கு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போய் அந்த தெய்வத்திட்ட போய் நீங்கள் என்ன சாமி நீ போ ஒன்றும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனசு உடஞ்சி நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் எதை நோக்கி வேண்டியோ அந்த பிரச்சனை உங்களுக்கு உடனே நிவர்த்தி வரும். என் அன்னை முத்தாரம்மன்ட்ட நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா என் அண்ணன் முத்தாரம்மன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரனை வதம் செய்த தாய். ஏன் அந்த விஷயத்தை நான் உள்ளே கொண்டு வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரனை வதம் செய்கிற அமைப்பில் வந்து ஒரு தெய்வங்கள் அவதரித்து இருக்கும்போது அந்த தெய்வத்திற்கு வந்து கடன் சார்ந்த பிரச்சனையை வந்து உடனே கருவறுக்கக்குண்டான வல்லமை சக்தி என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து இந்த காலம் அந்த தெய்வத்துக்கு வழங்கியிருக்கும். அது என்ன புதுசாக இருக்குது, காலம் தெய்வத்துக்கு வழங்குமான்னு கேட்கலாம். கண்டிப்பாக இறைவன் வந்து பரந்தாமனாக, பரமேஸ்வரனாக, பிரம்மவாக, சரிங்களா, பார்வதி மகாலட்சுமி சரஸ்வதியாக மேலோகத்தில் அதாவது அவங்க மேலோகத்தில் இருக்கும்போது, வைகுண்ட லோகத்தில் அந்த லோகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த கருமான்னு சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. பூமியிலே வந்து காளியம்மனாக, மாரியம்மனாக, ஐயனாராக, முருகனாக அவதரிக்கும் போது இந்த காலத்துக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க எல்லா விஷயமும் செய்வாங்க. அப்போ இந்த பூமியில் வந்து இந்த அம்பாள் அவதரிச்சிருக்கு அப்படின்னாச்சுன்னா அசுரனை அழிக்க, சூரனை வதம் செய்ய அப்படிங்கிற பட்சத்தில் சூரன் அப்படின்னா என்ன? எதிரி, பிரச்சனை. அது வந்து ஒட்டுமொத்தவங்களுக்கு அவங்க எதிரி. உங்களுக்கு பிரச்சனையை சூரனாக வேலை செய்கிறது என்ன? கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் நோய் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸ், இது உங்களுக்கு சூரபத்மன். இந்த சூரபத்மன் அழிக்கிறதுக்கு நீங்கள் அங்கே தான் வழிபாடு செய்யணும். அந்த அம்பாள் கையில் எடுத்து சூலாயத்தை எடுத்து சுரட்டினா தான் உங்கள் பிரச்சனைக்கு நிவர்த்தி வரும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி தெய்வத்தை கையில் பிடிக்கும் பொழுது தான் வக்கரமான தெய்வங்கள், உக்கரமான தெய்வங்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட பலி கொடுத்து வழிபாடு செய்கிறாங்களா காவல் தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்களை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிக்கும் போது தான் அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும். வழிபாடு முறையை நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் பக்தி உண்மையாக இருக்கணும். முதல்ல அதை சொல்லிடுறேன். நானும் போனேன், எங்காத்துக்காரன் கச்சேரிக்கு போனார் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் போய் செய்கிற வழிபாடு முறைகள் ஆத்மார்த்தமாக இருக்க வேண்டும், ஒரே மனதோடு இருக்க வேண்டும். உங்கள் பக்தி அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த இறைவன் நீங்கள் விளக்கு போட்டு நீங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னால் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உங்களுக்கு முன்னால் வந்து வீட்டு வாசலில் நிற்பான். இதெல்லாம் நான் உணர்ந்திருக்கிறேன். என் தாய் முத்தாரம்மனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நான் வந்து கோயிலேருந்து வெளியே வரும்போது என் வீட்டில் நீ இருக்கியா இல்லையான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு வரும்போது என் வீட்டில் வந்து என்னுடைய மச்சன்னு சொல்லக்கூடிய ஒரு மச்சன்னு சொல்லக்கூடிய வந்து எங்கள் வீட்டு பூஜை ரூமை வந்து எட்டி பார்த்துருக்கிறான், லைட்டு போடணும் அப்படிங்கிறக்காக. உள்ள சடையை விரிச்சிட்டு அப்படி ஆடுறதை பார்த்து மிரண்டு போய் காய்ச்சல் படுத்திருந்தான் 3 நாளாக. இதெல்லாம் வந்து எப்படி நான் உணர்ந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் வீட்டில் நீ இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியணும். நான் மாலை போட்டு மாலை கழட்டி வேஷம் கட்டி முடிச்சாச்சு, நீ என் வீட்டில் இருக்கா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்டுட்டு நான் வெளியே வரும்போது ஒரு 2 கிலோமீட்டர் அங்கேருந்து வரதுக்குள்ளே என் மச்சனை ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன், அந்த மாதிரி கதை நான் பார்த்தேன் அப்படின்ட்டு. இதை வச்சு தான் ஒரு சில விஷயம் யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே வந்து தெய்வத்திட்ட வந்து உங்கள் பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த தெய்வம் உங்களுக்கு முன்னால் நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சு விளக்கு போட்டு என்னத்தை அந்த விளக்கோட எண்ணெய் தீர்வதற்கு முன் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பான். எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி பண்ணுவதற்கு அடியேன் உணர்ந்த விஷயம். சரிங்களா? அப்போ இது போன்ற பரிகாரங்களை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. எந்த கோவிலில் செஞ்சாலும் சரி, நீங்கள் வேப்பெண்ணெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்திக்கிங்க. உங்கள் வீட்டிலையும் தினசரி 1 மணி நேரம் வேப்பெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது நிவர்த்திக்கு வரும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.